Welcome to our channel. 1. இவன் சாப்பிடாமல் தூங்காமல் ஒரு நொடி கூட நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பான். இவன் ஒரு நொடி நின்றால் அனைவரும் பாடு திண்டாட்டம் தான். அது என்ன? சொல்லுங்க பாப்போம். அதுதான் காற்று. 2. இவனுக்கு வட்டமான முகம். இவன் எல்லோரு வயிற்றுக்கு சொந்தக்காரன். யார் அவன்? சொல்லுங்க பாப்போம். அவன்தான் சப்பாத்தி. 3. இந்த சார்ஜ் மனிதனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அது என்ன சார்ஜ்? சொல்லுங்க பாப்போம். அதுதான் லத்தி சார்ஜ். 4. இந்த துணி ஒரு முறை நம்ம போட்டுட்டால் மறுபடியும் எந்த துணியுமே போட முடியாது. அது எந்த துணி? சொல்லுங்க பாப்போம். அதுதான் கோடி துணி. 5. 20 அடி ஆழமான கிணற்றில் ஒரு யானை விழுந்துருச்சு. அது வெளியே எப்படி வரும்? சொல்லுங்க பாப்போம். அது நனைந்து தான் வரும். Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you.